Advance தமிழில் இயல் 1ல் அறவியல் இலக்கியங்கள் பாடத்தில் உள்ள ஒன்லைனர் கொஸ்டின் தான் நீ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதி எது அப்படின்னா ஆன்சர் அறம். மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதி அறம். ரெண்டாவது கொஸ்டின், உலகிற்கு அறம் கூறும் நோக்கோடு எழுந்த இலக்கியங்கள் எவை? ஆன்சர் அறவிலக்கியங்கள். உலகிற்கு அறம் கூறும் நோக்கோடு எழுந்த இலக்கியங்கள் அறவிலக்கியங்கள். மூணாவது கொஸ்டின், அறங்கூர் கவிதைகள் எவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன? ஆன்சர் அறக்கவிதைகள். அறங்கூர் கவிதைகள் எவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன? அறக்கவிதைகள். அறம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் அரு பிளஸ் அம். அறம் என்னும் சொல்லை எப்படி பிரிக்கலாம்னா அரு கூட்டல் அம். அஞ்சாவது கொஸ்டின், அறம் என்ற சொல்லின் பொருள். அறம் என்ற சொல்லுக்கு நிறைய பொருள் சொல்லிக்கிறாங்க. தீமையை அறுப்பது, நீக்குவது, அறுதி செய்வது, கடமைகளை வரையறுப்பது. அறம் என்ற சொல்லின் பொருள் தீமையை அறுப்பது, நீக்குவது, அறுதி செய்வது, கடமைகளை வரையறுப்பது. ஆறாவது கொஸ்டின், சான்றோர் விலக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் எது அப்படின்னா ஆன்சர் அறம். சான்றோர் விலக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் தான் அறம் எனப்படுகிறது. ஏழாவது கொஸ்டின், அறம் வலியுறுத்தும் நீதி நூல்கள் எழுதப்பட்ட காலம். ஆன்சர் கிபி 3 டு கிபி 6. அறம் வலியுறுத்தும் நீதி நூல்கள் எழுதப்பட்ட காலம் கிபி 3 டு கிபி 6. எட்டாவது கொஸ்டின், காதலும் வீரமும் போற்றப்பட்ட காலம் சங்க காலம். காதலும் வீரமும் போற்றப்பட்ட காலம் சங்க காலம். ஒன்பதாவது கொஸ்டின், அறமும் நீதியும் போற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலம். அறமும் நீதியும் போற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலம். பத்தாவது கொஸ்டின், சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் நீதி நூல்கள் அல்லது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். மொத்தம் எத்தனை நூல்கள்னா 18. அதில் பதினெண் அப்படிங்கிறது 18ங்கிற நம்பரை குறிக்கும். சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் நீதி நூல்கள் அல்லது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படுகின்றன. 11வது கொஸ்டின், பதினெண் கீழ்கணக்கு நூல்களை எவ்வாறு வகைப்படுத்தினர்? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அறம் நூல், அகநூல், புறநூல். அகமும் புறம் சேர்ந்த நூல்லாம் வராது. அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள். புறநூல் 1, அகநூல் 6, அறம் சார்ந்த நூல்கள் 11. 12வது கொஸ்டின், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் முதலில் வைத்து போற்றப்படுவது எது அப்படின்னா ஆன்சர் நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களை முதலில் வைத்து போற்றப்படுவது நாலடியார். அதாவது முதலில் வைத்து போற்றப்படும்னா பாடல் வரியை பொறுத்த வரைக்கும் நற்றிணை நல்ல குறுந்தொகைன்னு வருது இல்லை பதினெண் மேற்கணக்கு நூல்களில், அதில் நற்றிணை ஃபஸ்ட்டு வருது. அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பாடல் அடிப்படையில் பார்க்கும்போது நாலடியார் ஃபஸ்ட்டு.
13வது கொஸ்டின், தமிழின் கண் அமைந்த அறநூல்களை எத்தனை பிரிவாக பிரிக்கலாம்? ஆன்சர் 2. அது என்னென்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் அமைந்த அறநூல்கள், அப்புறம் பிற்காலத்தில் தோன்றிய அறநூல்கள் அப்படின்னு 2 வகையாக பிரிக்கிறாங்க. 14வது கொஸ்டின், 18 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல்? ஆன்சர் களவழி 40. 40 வரும். 18 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் களவழி 40. அடுத்து 15வது கொஸ்டின், களத்தை எத்தனை வகையாக பிரிப்பர்? இது எத்தனை வகையான? 2 வகை. அது என்னென்னா ஏற்களம் ஒன்று, போர்க்களம். களத்தை எத்தனை வகையாக பிரிப்பனா 2 வகை, ஏற்களம் 1, போர்க்களம் 1. 16, நெல் முதலானவற்றை அடித்து தூற்றும் களத்தை பாடுவது? ஆன்சர் ஏற்களம். நெல்லுனாலே ஏற்களம். நெல் முதலானவற்றை அடித்து தூற்றும் களம் ஏற்களம். 17, பகைவரை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவது போர்க்களம். பகைவரை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவது போர்க்களம். 18, போர்க்களத்தை பாடும் நூல்? ஆன்சர் களவழி 40. களவழி 40 போர்க்களத்தை பாடுகிற நூல். 19, களவழி 40 என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பொய்கையார். களவழி 40 என்னும் நூலின் ஆசிரியர் பொய்கையார். எங்கு நடைபெற்ற போரில் சோழன் கோச்செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையிலிட்டானா? கழுமலம் போரில். எங்கு நடைபெற்ற போரில் சோழன் கோச்செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையிலிட்டானா? கழுமலம். 21, பரணி என்ற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு களவழி 40 என்னும் நூலே காரணம். இக்கூற்று சரியா தவறா? மிகவும் சரி. பரணிங்கிற சிற்றிலக்கிய வகை தோற்றம் பெறுவதற்கு களவழி 40 அப்படிங்கிற நூல் தான் காரணமாக இருந்திருக்கு. 22, களவழி 40 என்னும் நூலில் குறிப்பிடப்படும் போர் எதுனா? ஆன்சர் யானை போர். களவழி 40ல் எது பற்றின போர் அப்படின்னா யானை போர் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. 23, ஒவ்வொரு பாடலின் இறுதி சொல்லும் அட்டகளத்து என முடிவது எந்த நூலின் சிறப்பு? ஆன்சர் களவழி 40. களவழி 40 நூலில் ஒவ்வொரு பாடலோட இறுதி சொல்லுமே அட்டகளத்து அப்படிங்கிற சொல்லோட தான் முடிவு பெறுது. 24 நூல் மற்றும் நூலாசிரியர் மொத்தமாக கொடுத்துக்கிறேன், பார்த்துக்கலாம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். நாலடியார் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை ஆசிரியர் விளம்பி நாகனார். இன்னா 40 கபிலர். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஏலாதி கனி மேதாவி. ஏலாதி கனி மேதாவி. முதுமொழி காஞ்சி முதுமை கிழவர் கூடலூர் கிழார். 25வது கொஸ்டின், 18 கீழ்கணக்கு நூல்களின் மணிமுடியாக விளங்கும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களை பாடல் அடிப்படையில் முதலில் வருவது நாலடியார். ஆனால் 18 கீழ்கணக்கு நூல்களையே மணிமுடியாக விளங்குறது திருக்குறள். 26, திருக்குறள் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக உலகின் பெரும்பான்மையான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமையுடையது அப்படின்னா விவிலியம்.
விவிலியத்துக்கு அடுத்து உலகிலேயே அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் நம்ம திருக்குறள். 27வது கொஸ்டின், திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. 28, வஞ்சமனம் கொண்டு உலகத்தாரை ஏமாற்றி வாழ்வு நடத்துவது பொய் ஒழுக்கம். இதை வள்ளுவர் எவ்வாறு குறிக்கிறார் அப்படின்னா ஆன்சர் கூடா ஒழுக்கம். வஞ்சமனம் கொண்டு உலகத்தாரை ஏமாற்றி வாழ்வு நடத்துவது பொய் ஒழுக்கம். இதை வள்ளுவர் எவ்வாறு குறிக்கிறார்னா கூடா ஒழுக்கம். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் நாலடியார். 30, நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம் என்றெல்லாம் அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். நாலடியாரோட வேறு பெயர்கள் நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம். 31, நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆன நூல் அப்படின்னா 400. நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆன நூல்? 400 வெண்பாக்களால். நாலடியாரை தொகுத்தவர் யார்? தொகுத்தவர் பதுமனார். நாலடி அடிச்சுட்டா பதுமி தான் போகணும். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். 33, பழமொழி 400 என்னும் நூல் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? 400. ஸோ 400 வெண்பாக்களால் ஆனது. பழமொழி 400ல் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா 400 வெண்பாக்கள். 34, எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். 35, இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளர குவா. இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் இதுவும் நாலடியார். ரெண்டும் ஒரே பாட்டு தான். இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளர குவா. இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் நாலடியார். 36, தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தீங்கு செய்வது தனக்கே தீங்கு செய்து கொள்வதற்கு ஒப்பாகும் என்ற கருத்து இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் பழமொழி 400. தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தீங்கு செய்தது தனக்கே தீங்கு செய்து கொள்வதற்கு ஒப்பாகும் அப்படின்னு சொன்ன நூல் பழமொழி 400. 37, நாடி நமரென்று நன்கு புரந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி 400. நாடி நமரென்று நன்கு புரந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். இந்த பாடல் எந்த நூல்? பழமொழி 400. 38, தமக்கு உதவியவர்களுக்கு அவரின் பகைவரோடு சேர்ந்து தீங்கிழைப்பது ஒருவன் உணவின்றி தான் தங்கியிருந்த கிளையின் அடியை வெட்டி வீழ்த்தி உயிர் விடுதலை போன்றதாகும் என்ற கருத்தை உணர்த்தும் நூல் பழமொழி 400. தமக்கு உதவியவர்களுக்கு அவங்களோட பகைவரோட சேர்ந்து தீங்கிழைச்சது ஒருவன் உணவின்றி தான் தங்கியிருந்த கிளையின் அடியை வெட்டி வீழ்த்தி உயிர் விடுதலை போன்றதாகும் அப்படிங்கிற கருத்தை சொல்றது பழமொழி 400.
39. 18 கீழ்கணக்கு நூல்களில் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் 3. அதில் ஃபஸ்ட்டு எந்த நூல்னா திரிகடுகம், 2 சிறுபஞ்ச மூலம், 3 ஏழாதி. இந்த 6 வயசுலேயே ஞாபகம் வச்சுக்கிறோங்க. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. 40வது கொஸ்டின், ஒவ்வொரு செய்யுளிலும் உள்ள 4 கருத்துகள் உள்ளத்து நோயை தீர்ப்பதால் திரிகடுகம் என பெயர் பெற்றது. இக்கூற்று சரியா தவறா? தவறு. ஏன்னா 4 கருத்துகளில் 3 கருத்துகள். ஒவ்வொரு செய்யுளிலும் உள்ள 3 கருத்துகள் உள்ளத்து நோயை தீர்ப்பதால் திரிகடுகம் என பெயர் பெற்றது. திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது அப்படின்னா 100. திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 100. 42. கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, பெருவழுதுணை, சிறுமல்லி, நெருஞ்சி, பெருமல்லி இவற்றில் பொருந்தாதது எது? நல்லா பார்த்துக்கணும். கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, பெருவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. ஆன்சர் வந்து பெருவழுதுணை. இது மட்டும்தான் வராது. சிறுவழுதுணை வரும், பெருவழுதுணை வராது. சிறுமல்லி பெருமல்லி ரெண்டுமே வரும். அடுத்து சிறுபஞ்சம் நூலில் ஒவ்வொரு செய்யுளிலும் அமைந்த 10 கருத்துகள் வாழ்வுக்கு வலிமை சேர்ப்பதால் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இக்கூற்று சரியா தவறா? ஆன்சர் வந்து தவறு. சிறுபஞ்சம் நூலில் உள்ள ஒவ்வொரு செய்யுளிலும் அமைந்த ஐந்து கருத்துக்கள் வாழ்வுக்கு வலிமை சேர்ப்பதால் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. 44. சிறுபஞ்ச மூலம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 102 வெண்பாக்கள். சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை வெண்பாக்கள்னா 102. 45. ஏலம், இலவங்கம், நாக கேசுரம், திப்பிலி, சுக்கு, மிளகு இவற்றில் பொருந்தாதது எது? எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டு. 7 பொருள் இருக்கும். ஏலம், இலவங்கம், நாக கேசுரம், திப்பிலி, சுக்கு, மிளகு. 46. செய்யுள் தோறும் உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் 7 கருத்துக்களை கொண்டதால் ஏலாதி என பெயர் பெற்றது. சரியா தவறா? தவறு. செய்யுள் தோறும் உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் 6 கருத்துக்களை கொண்டதால் ஏலாதி என பெயர் பெற்றது. ஏலாதிக்கு 7ன்னு போட்டக்கூடாது, 6 கருத்துக்கள் வரும். 47. 80 வெண்பாக்களை கொண்ட நூல் ஏலாதி. ஏலாதியில் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா 80. 48. மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பது யார் கூற்று? ஆன்சர் ஆன்றோர் வாக்கு. மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பது ஆன்றோர் வாக்கு. 49. சிறுபஞ்ச மூலம் அரசனின் இயல்புகளை விவரிக்கிறது. சரியா தவறா அப்படின்னா சரி. சிறுபஞ்ச மூலத்தில் அரசனோட இயல்புகளையும் கூறுறாங்க. 50. பொருள் இன்பம் இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை, பிரிதோர் உயிரின் துன்பம் கண்டு இரங்குதல், நிலையான அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவன் ஆகிறான் என்று கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். இதான் அரசனோட இயல்பு. இந்த ரெண்டு கொஸ்டின் ஒன்று.
51. 18 கீழ்கணக்கு நூல்களை நான் 40 என்பது எத்தனை நூல்களை குறிக்கும்? நான் 40னே வெறும் 40ன்னு போற்றக்கூடாது. நான் 40ங்கிறது 4 நூல்களை குறிக்கும். அது ஒவ்வொரு நூலையும் 40 40. ஃபஸ்ட்டு இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. 52. இன்னா 40, இனியவை 40 டேஸ் நூல்கள். அது அறநூல்களா புறநூல்களா அகநூல்களான்னு கேட்குறாங்க. இன்னா 40 இனியவை 40 ரெண்டுமே அறம் சார்ந்த நூல்கள். கார் 40 அகநூல், களவழி 40 புறநூல். 18 கீழ்கணக்கு நூல்களையே ஒரே ஒரு புறநூல் மட்டும்தான் இருக்குது, அதுதான் களவழி 40. கார் 40ங்கிறது அகநூல். 55. இன்னது துன்பம் தரும் என்று கூறும் 40 வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா 40. இன்னது துன்பம் தரும் என்று கூறும் 40 வெண்பாக்களால் ஆன நூல் தான் இன்னா 40. 56. இன்னது இன்னது இன்பம் பயக்கும் என 40 வெண்பாக்களால் ஆன நூல் இனியவை 40. இன்பம் பயக்கும், இது துன்பம்னா இன்னா, இன்பம்னா இனியவை. 57. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் இனியவை 40. இனிதே இனிதே இனிதேன்னு முடிஞ்சாலே இனியவை 40. 58. நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை ஆகிய மூன்றையும் டேஸ் என்பர். Answer Manimozhikkovai. Group 4 question. Nanmanikkadigai, Mudumozhi Kanchi, Acharakkovai ஆகிய மூன்றையும் மணிமொழிக்கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. 59. கடிகை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். 60. ஒவ்வொரு செய்யுளிலும் 4 அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் நான்மணிக்கடிகை என பெயர் பெற்றது. இக்கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. எத்தனை கருத்துக்கள்? 4 அரிய கருத்துக்கள். 5னா சிறுபஞ்சமுலம், 6னா ஏலாதி, 3னா திரிகடுகம். 61. நான்மணிக்கடிகை எத்தனை வெண்பாக்களை கொண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 104. நான்மணிக்கடிகை எத்தனை வெண்பாக்களை கொண்டு இயற்றப்பட்டதுன்னா 104. 62. பல முதுமொழிகளை கோவையாக கொண்ட 100 வெண்பாக்களை உடைய நூல். ஆன்சர் முதுமொழி காஞ்சி. பல முதுமொழிகளை கோவையாக கொண்ட 100 வெண்பாக்களை உடைய நூல் முதுமொழி காஞ்சி. 63. பல மணிகளை கோவையாக கொண்டு அமைவது மகளிர் அணியும் காஞ்சி என்னும் அணிகலன். இக்கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. பல மணிகளை கோவையாக கொண்டு அமைவது மகளிர் அணியும் காஞ்சி என்னும் அணிகலன்.
அடுத்து 64. ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்டு 100 வெண்பாக்களை உடைய நூல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் வந்து 100 வெண்பாக்கள் இருக்குது. ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்டு 100 வெண்பாக்களை உடைய நூல் ஆசாரக்கோவை. 65. நிலையாமை என்னும் கருத்தை அறவிலக்கியங்கள் குறிப்பிடவில்லை. கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. ஏன்னா நிலையாமை என்னும் கருத்தை அறவிலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன அப்படின்னு வரணும். 66. நிலையில்லா பொருளை தேடி அலையும் மனித வாழ்வை பொருளற்றது என்று கூறும் நூல் நான்மணிக்கடிகை. நிலையில்லா பொருளை தேடி அலையும் மனித வாழ்வை பொருளற்றது என்று கூறும் நூல் நான்மணிக்கடிகை. 67. கள்வம் என்பார்க்கும் துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிலில்லை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. துயில் இல்லை துயில் இல்லை அப்படின்னா நான்மணிக்கடிகை, மணி துயில். அடுத்து 68. வைகறை யாமம் துயிலெழுந்து தான் செய்யும். இதுக்கிடையில பாடல் வரி வரும், புக்கில் பார்த்துக்கிறங்க. லாஸ்ட் ரெண்டு லைன். தந்தையும் தாயும் தொழுதெழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை. தந்தையும் தாயும் தொழுதெழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை அப்படின்னா ஆசாரக்கோவை. 69. அறவிலக்கியங்கள் பொதுவாக டேஸ் ஒழுக்கங்களை வலியுறுத்தி அமைகின்றன. அறவிலக்கியங்கள் வந்து தனி மனித ஒழுக்கங்களை வலியுறுத்தி அமைகின்றன. 18 கீழ்கணக்கு நூல்களுக்கு பின் தோன்றிய அறநூல்கள் தனி மனித அறத்தையும் டேஸ் அறத்தையும் பேசின. ஆன்சர் சமூக. அறவிலக்கியங்கள் பொதுவாக தனி மனித ஒழுக்கங்களை வலியுறுத்தி அமைஞ்சிருக்குது. ஆனால் 18 கீழ்கணக்கு நூல்களுக்கு பின்னாடி தோன்றிய அறநூல்கள் வந்து தனி மனித அறத்தை அதுக்கப்புறம் சமூக அறத்தை ரெண்டை பற்றியுமே பேசியிருக்கு. 71. முற்கால நீதி நூல்கள் கூறும் அறக்கருத்துகளின் தொகுப்பாக பிற்கால நீதி நூல்கள் அமைந்துள்ளன. இக்கூற்று சரியா தவறா அப்படின்னா சரி. முற்கால நீதி நூல்கள் கூறும் அறக்கருத்துக்களின் தொகுப்பாக தான் பிற்கால நீதி நூல்கள் வந்து அமைஞ்சிருக்குது. 72. இருப்பு, அறிவு, விழுமியம், காரணம், மனம், மொழி தொடர்பான சிக்கல்களை பற்றி ஆராய்வது டேஸ். ஆன்சர் மெய்யியல். மெய்யியல். இருப்பு, அறிவு, விழுமியம், காரணம், மனம், மொழி தொடர்பான சிக்கல்களை பற்றி ஆராய்வதே மெய்யியல். 73. மெய்யியல் குறித்த ஆழமானதொரு பார்வையினை டேஸ் கவிதைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஆன்சர் அறநிலை கவிதைகள். மெய்யியல் குறித்த ஆழமானதொரு பார்வையினை அறநிலை கவிதைகள் வந்து வெளிப்படுத்தி நிற்கின்றன. 74. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தீர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நல்வழி. நல்லா பார்த்துக்கலாம். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் இறந்தவங்க, அதாவது மாண்டார் வருவரோ மாநிலத்தீர், எந்த பாட்டுனா நல்வழிங்கிற நூலில் வந்திருக்கு. 75. கபிலர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கபிலர் எந்த நூற்றாண்டு? 15ஆம் நூற்றாண்டு. 76. கபிலர் அகவல் என்ற நூலின் ஆசிரியர் நம்ம கபிலர் தான். கபிலர் அகவல் என்னும் நூலின் ஆசிரியர் கபிலர்.
77. ஒன்றே செய்யவும் வேண்டும், ஒன்றும் நன்றே செய்யவும் வேண்டும், நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும், இன்றும் இன்னே செய்யவும் வேண்டும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கபிலர் அகவல். கபிலர் அகவல் என்ற நூலின் ஆசிரியர் கபிலர். 78வது கொஸ்டின் என்னென்னா நூல் பெயர் அண்டு ஆசிரியர். ஃபஸ்ட்டு அருங்கலச் செப்பு, முதுமொழி வெண்பா, விவேக சிந்தாமணி. இதுக்கு வந்து ஆசிரியர் பெயரே தெரியவில்லை. ஆசிரியர் பெயர் இல்லாத நூல் வந்து அருங்கலச் செப்பு, முதுமொழி வெண்பா, விவேக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியில் விவேக சிந்தாமணி. அடுத்து அறநெறிச்சாரம் நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். நியூ புக்கில் இருக்குது. நறுந்தொகை அறிவிதராம பாண்டியார் நல்லா தெரியும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரியாக பொருந்தியுள்ளது எவை? சரியாக பொருந்தியுள்ளது நீ எல்லாமே கரெக்டு தான். நீதிநெறி விளக்கம் வந்து குமரகுருபரர், நன்னெறி வந்து சிவபிரகாசர், உலக நீதி உலகநாதர், புதிய ஆத்திச்சூடி பாரதியார். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர், நன்னெறி சிவபிரகாசர், உலக நீதி உலகநாதர், புதிய ஆத்திச்சூடி ஔவையார். அதுக்கப்புறம் 80வது கொஸ்டின், ஔவையார் இயற்றிய நூல்கள் என்னென்னு கேட்டுக்கிறாங்க. ஔவையார் இயற்றிய நூலுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. ஔவையார் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. 81வது கொஸ்டின், பெண்மதி மாலை, நீதி நூல், நீதி வேதம் என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வேதநாயகர். பெண்மதி மாலை, நீதி நூல், நீதி வேதம் என்ற நூல்களின் ஆசிரியர் வேதநாயகர். வேதநாயகர் வேற, வேதகிரியார் வேற. அடுத்து 82 வந்து நீதி சிந்தாமணி என்ற நூலின் ஆசிரியர் வேதகிரியார். நல்லா பார்த்துக்கணும். விவேக சிந்தாமணிக்கு வந்து ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. சீவக சிந்தாமணின்னா நமக்கு தெரியும். இது வந்து நீதி சிந்தாமணி. நீதி சிந்தாமணி என்ற நூலின் ஆசிரியர் வேதகிரியார். 83 ஃபஸ்ட்டு 83வது கொஸ்டினில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பிற்கால அறநூல்கள் பெரும்பாலும் சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பவை. 2. அவ்வகையில் ஓரடிப்பாக்கள் என்னும் வகையில் அமைந்த அறவிலக்கியங்கள் பல தோன்றின. 3. சிறுவர்களுக்கு நீதிகளை பயிற்றுவிக்க இவை பெரிதும் பயன்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது மூணுமே எல்லாமே சரி. பிற்கால அறநூல்கள் வந்து பெரும்பாலும் சுருங்க சொல்லி தான் விளங்க வைக்கிது. அதில் வந்து ஓரடிப்பாக்கள் என்னும் வகையில் அமைந்த அறவிலக்கியங்கள் வந்து பல வந்திருக்குது. அந்த ஓரடிப்பாக்கள் மூலமாக தான் சிறுவர்களுக்கு வந்து நீதிகளை பயிற்றுவித்திருக்கிறாங்க. 84. நறுந்தொகை அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கும் டேஸ் பாக்களால் ஆன நூல் அப்படின்னா ஓரடி. நறுந்தொகை அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கும் ஓரடி பாக்களால் ஆன நூல்.
85. எழுத்தறிவித்தவ நிறைவனாகும் கல்விக்கழகு கசடற மொழிதல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நறுந்தொகை. இது மட்டுமே கொடுத்தலாம். கல்விக்கழகு கசடற மொழிதல் இந்த பாடல் வரி வந்து இடம்பெற்றுள்ள நூல் நறுந்தொகை. 86. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை கேளும் கிளையும் கெட்டோர்க்கில்லை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நறுந்தொகை. ஆசிரியர் வந்து அதிவீர ராம பாண்டியா. இதில் நாளும் கிழமையும் நலிந்தோர் கிளை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை அப்படின்னா வந்து கந்தர்வன் வருவார். இவர் வந்து நறுந்தொகை அதிவீரராம பாண்டியர். செகண்ட் லைன் பார்த்துக்கணும் நல்லா. 89. ஆசாரம் செய்வாராகில் அறிவோடு புகழும் உண்டாம். இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. ஆசாரம் செய்வாராகி அறிவோடு புகழும் உண்டாம். இந்த பாடல் வரி வந்து எந்த நூல்னா விவேக சிந்தாமணி. 90. ஆசாரம் செய்யாராகில் அறிவோடு புகழும் மற்று பேசார்போற் பேச்சுமாகி பிணியோடு நரகில் வீழ்வார் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. ரெண்டும் ஒரே பாட்டு தான். 91. மரத்தின் வளைவை இளமையில் நிமிர்த்தாலும், இங்கே மீ வரும். மரத்தின் வளைவை இளமையில் நிமிர்த்தலும் பொன் இளகி இருக்கும்போது நகை செய்தலும் போல இள வயதில் நூற்கல்வியையும் மாண்பையும் நற்குணங்களையும் பயிற்றுவிக்க முடியும் என்றவர் வேதநாயகர். எந்த நூல்னா நீதி நூல். மரத்தோட வளைவை வந்து இளமையில் நிமிர்த்தலாம். அதே மாதிரி பொன் இளகி இருக்கும்போது தான் நகை செய்வாங்க. அதே மாதிரி இள வயசில் படித்தாதான் கல்வி, மாண்பு, குணம் இது எல்லாமே கிடைக்கும், பயிற்றுவிக்க முடியும் அந்த வயசில் தான். அதுதான் யார் சொன்னான்னா வேதநாயகர் வந்து நீதி நூலில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதான். Thanks. கொஷினில் எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.